தளபதி ஜனநாயகன் படப்பிடிப்புக்காக கொடைக்கானல் போயிருந்தாரு. கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் அங்க படப்பிடிப்பை முடிச்சுட்டு இப்போ தளபதி சென்னை திரும்பிட்டாரு. சோ சென்னைக்கு வர்றதுக்காக தளபதி மதுரை ஏர்போர்ட் வந்திருக்காரு. அங்க நடந்த ஒரு சம்பவம் இப்போ மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். ஜனநாயகன் படத்தோட இறுதி கட்டமான படப்பிடிப்பு கொடைக்கானல்ல இருக்க தாண்டிக்குடி அப்படிங்கிற கிராமத்துல கடந்த மூன்று நாட்களா நடந்துகிட்டு இருந்தது. தாண்டிக்குடி கிராமத்திலையும் பாத்தீங்கன்னா தளபதிக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் படப்பிடிப்பை முடிச்சிட்டு தளபதியும் பாத்தீங்கன்னா அங்க கூடியிருந்த ரசிகர்களை சந்திச்சுட்டு தான் போனாரு. இந்த நிலைமையில கொடைக்கானல்ல நடந்துகிட்டு இருந்த ஜனநாயகன் படத்தோட இறுதி கட்டமான படப்பிடிப்பு முடிஞ்சிருச்சு. சோ தளபதியும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு மத்தியானமே சென்னைக்கு வந்துட்டாரு. இதுக்கிடையில மதுரை ஏர்போர்ட்ல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா தளபதி காதும் காதும் வச்ச மாதிரி தான் மதுரை ஏர்போர்ட் வந்திருக்காரு. அப்படி இருந்து மதுரை ஏர்போர்ட்ல தளபதியை பாக்குறதுக்காக ஒரு கூட்டம் கூடிருச்சு. வழக்கம் போல தளபதியோட செக்யூரிட்டிஸ் தளபதிக்கு பக்கத்துல யாரையுமே நெருங்க விடல. அப்படி இருந்தும் தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த இன்பராஜ் அப்படிங்கிறவர் தளபதிக்கு சால்வை அணிவிக்கணும் அப்படின்னு நினைச்சு பாதுகாவலர்களையும் தாண்டி தளபதிக்கு பக்கத்துல போயிருக்காரு. அப்போ ஒரு செக்யூரிட்டி அவர் வச்சிருந்த துப்பாக்கி எடுத்து அவர் தலை மேல வச்சதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம மத்த பாதுகாவலர்களும் சேர்ந்து இன்பராஜ் அப்படிங்கிற அந்த நபரை தடுத்து நிறுத்தினதா சொல்றாங்க. தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர் ஒருத்தர் தளபதிக்கு சால்வை அணிவிக்க வந்ததுக்கு பாதுகாவலர்கள் துப்பாக்கி வச்சு மிரட்டினது மிகப்பெரிய அளவுல ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பட் இந்த விஷயத்துல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு அப்படிங்கறத கண்டிப்பா நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஏன் அப்படின்னா அந்த நபரோட தலைக்கு மேல ஒரு செக்யூரிட்டி கையை நீட்டிக்கிட்டு இருக்க மாதிரி போட்டோஸ்ல தெரியுது. பட் அந்த செக்யூரிட்டி கையில துப்பாக்கி இருக்கா அப்படிங்கறது அந்த போட்டோஸ்ல தெளிவா தெரியல. அதனாலதான் சொல்றேன், இந்த நியூஸ்ல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒருவேளை இந்த நியூஸ் உண்மையா இருந்தது அப்படின்னா தளபதி கண்டிப்பா இந்த மாதிரியான விஷயங்களை சரி பண்ணி தான் ஆகணும். ஏன்னா ரசிகர்கள் கிட்ட துப்பாக்கியை காட்டுறது அப்படிங்கறத கண்டிப்பா ஏத்துக்கவே முடியாது. அதனால இந்த நியூஸ் உண்மை அப்படிங்கிற பட்சத்துல கண்டிப்பா தளபதி நடவடிக்கை எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட அப்டேட் மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.